இந்த சந்திரன் வந்து எந்த இடத்துல இருந்தா பலன் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எந்த கிரகத்துல, அதாவது எந்த ராசியில சந்திரன் இருந்தாலுமே அவங்க ஜாதகத்துல சில பிரச்சனைகளை சூரியன் அமர்ந்த நிலை அனுசரித்து சில பிரச்சனைகளை கொடுப்பாருன்னா கண்டிப்பாக கொடுப்பார். இவங்க ரெண்டு பேருமே எப்போதுமே ஒண்ணு போல இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. உதாரணமாக இந்த சந்திரன் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில அந்த வளரக்கூடிய ஒரு ஜாதகராக இருந்தது. ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள அந்த பையனுடைய நிலை அப்படிங்கிறத கவனிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ராகு திசைன்னு சொல்ல வரலை, ஆனால் அந்த ராகு நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபதுலேருந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள அந்த பயணம் செய்யக்கூடிய காலங்கள், அந்த பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனம் தேவை. சிலருக்கு வந்து அந்த மது பழக்கம் அப்படிங்கிறது அங்கே உருவாகும், மாயை அப்படிங்கிறது உருவாகும். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே போனீங்கன்னா மாந்திரீகம் பண்ணுறது, கயிறு கட்டுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய செலவுகள் அப்படிங்கிறது அவங்க பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அன்னைக்கு வந்து அவங்களுக்கு அந்த சூரியன் வந்து உதாரணமாக மகர ராசியில பயணம் பண்ணாரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். தன்னை வந்து ஒரு இல்லாத ஆக்கக்கூடிய ஒரு தன்மைகளை அந்த கிரகம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இது பயமுறுத்துறதுக்காக இல்லை. இங்க சொல்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு இருபது வயசுல என்ன பண்ணும், ஒரு நாற்பது வயசுல என்ன பண்ணும், ஒரு அறுபது வயசுல என்ன பண்ணும்.